நபார்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே FPO உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபார்மர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க உற்பத்தியை அவங்களே வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி சேல் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தி கொடுக்குறது. அப்போ அந்த மாதிரி வந்து நிறைய FPO form பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர்லேயும். ஸோ அவங்களுக்குமே வந்து சப்சிடைஸ்டு ஸ்கீம்ஸில் நிறைய மானியங்கள் வாங்கி தரதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. இது தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூரல் யூத்துக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட், ஸ்கில் கேப் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஜாபுக்கு போகணுமா இல்லை ஓன் business ஆரம்பிக்கணுமோ இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்கில் கேப் ஐடென்டிஃபை பண்ணி நம்ம தொடர்ந்து வந்து அவங்களுக்கு வேரியஸ் ஆக்டிவிட்டீஸில் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் சொந்தமாக business ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து bank மூலியமாக PMEGP loan ஏற்படுத்தி கொடுக்குறது, இல்லை ஃபுட் ப்ராசஸிங்லனா PMFME loan அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வெவ்வேறு இதில் வந்து பண்ணுறோம். அதை தாண்டி வந்து மகளிர் ஒன்றா சேர்ந்து business பண்ண ஆரம்பித்தாலும் JLG குழு, ஜாயிண்ட் லயபிலிட்டி குழு, கூட்டு பொறுப்பு குழுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கூட்டு பொறுப்பு குழுவாக வந்து அவங்கள மாற்றி அந்த மூலிமா அவங்களுக்கு loan கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாகவே வந்து வளர்ச்சி அடைகிறதுக்காக மக்களுக்கு வங்கிகள் மூலிமா என்னென்ன திட்டம் செயல்படுத்த முடியுமோ அது எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஒவ்வொரு வருஷமும் நம்ம இந்த மாதிரி ACP annual credit plan release பண்ணிடும். அது நபார்டோட டார்கெட்டும் மொத்தமாக லாஸ்ட் இயர் நம்ம என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் அது பேஸ் பண்ணி தான் we will be releasing the data. இப்போ லாஸ்ட் இயர் கொடுத்த டேட்டாவெல்லாம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மோர் தென் 100% அச்சீவ் ஆகிடுச்சு. ஸோ இந்த வருஷம் கூட நம்ம அம்பிஷியஸான ஒரு டார்கெட் கொடுத்துருக்கு. அது இந்த அக்ரிகல்ச்சர் செக்டர் ஆனாலும் MSME sector ஆனாலும் அதர் ப்ரையாரிட்டி செக்டர் ஆனாலும் நம்ம public, government, government departments, other departments, collectorate, customers, bank எல்லாருடைய சப்போர்ட் வேணும். Every year we are achieving it.
மேலும் இந்த வருடாந்திர கடன் திட்டம் மூலம் கடந்த வருடத்திற்கு நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு விவசாய கடன் 16,000 கோடியாக இருந்தது. இந்த 24-25 இப்போ வரப்போகும் ஆண்டிற்கான தொகை சுமார் 10,000 கோடி கூடுதலாக 26,700 கோடியாகவும், தொழில் கடன் தொடங்குவதற்கு கடந்த வருடம் 29,700 கோடியாக இருந்தது. இந்த வரப்போகும் வருடம் 35,600 கோடியாகவும், மற்றும் இதர முன்னுரிமை கடன்கள் 1,446 கோடியாக இருந்தது, 2,231 கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆக வருடாந்திர கடன் திட்டம் வரும் ஆண்டிற்கு மொத்தமாக 64,681 கோடியாக சுமார் 17,000 கோடி கூடுதலாக வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் நம்முடைய கோவை மாவட்டத்தில் விவசாய திட்டங்களும் மேன்மேலும் அபிவிருத்தி அடையும், தொழில் போன்ற தொழில்துறையும் சிறு குறு நடுத்தர தொழில்களும் மென்மேலும் அபிவிருத்தி அடையும், மற்றும் கல்வி கடன், வீட்டுக்கடன் போன்ற அனைவருக்கும் வீடு என்கிற திட்டமும் அனைவருக்கும் கல்வி என்கிற திட்டமும் மிக சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
என்டையர் தமிழ்நாடு கூட பார்த்தா Most of the cases Chennai விட்டு கோயம்புத்தூர் மாவட்டம் mostly they are coming in good position. நம்ம டிஸ்ட்ரிக்ட் கூட அது ஒரு பெருமை. ஸோ இந்த வருஷம் கூட நம்ம டார்கெட் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ கம்மிங் மார்ச்சுக்குள்ளே ஒவ்வொரு பேங்க்ஸும் டிபார்ட்மெண்ட்ஸும் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணி இந்த வருஷம் கூட நம்ம எல்லாம் இந்த டார்கெட் எல்லாம் அச்சீவ் பண்ணி மக்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி நம்ம கவர்மெண்ட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணுறது நல்லது பண்ணிடலாம்.
ஆக இந்த திட்டத்தின் மூலம் பல்வேறு விவசாய கடன்கள், தொழில் கடன்கள், இதர முன்னுரிமை கடன்களான கல்வி கடன், வீட்டுக்கடன், வாகன கடன் போன்ற எல்லாம் உள்ளடக்கிய ஒரு முன்னேற்ற பாதையில் நம்முடைய கோவை மாவட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த ஆனுவல் கிரெடிட் பிளான் நம்முடைய மாவட்ட முன்னோடி வங்கி மற்றும் கோவையில் உள்ள சுமார் 40க்கும் மேலான வங்கிகளினுடைய 948 கிளைகளின் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. ஸோ இது குறித்த திட்டங்கள், எஜுகேஷன் loan, குறிப்பாக கல்வி கடன், பல்வேறு மாணவர்கள் தன்னுடைய படிப்பை மேற்கொண்டு தொடர்வதற்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் கல்வி கடன் அவர்களுக்கு வழங்க சிறப்பு ஏற்பாடுகள் நம்முடைய கோவை மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிரந்திகுமார் பாண்டி அவர்கள் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடன் வழிகாட்டி மையம் என்ற ஒரு அமைப்பு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ளது. அதில் அனைத்து முன்னணி வங்கியாளர்களான State Bank of India, Canara வங்கி, இந்தியன் bank, IOB போன்ற யூனியன் bank இதனுடைய அதிகாரிகள் அந்த கடன் வழிகாட்டி மையத்தில் இருந்து யாராவது கல்வி கடன், வேறு எந்தவித முன்னுரிமை கடன்கள் கேட்டு வந்தாலும் அதை வழிகாட்டுவதற்காக அங்கே உதவி செய்ய தயாராக உள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் நம்முடைய வட்டி மானியம், பின்னே இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் போன்ற சலுகை, சப்சிடி போன்றவை உள்ள PMEGP, UIEGP, NEEDS, PMFME, Annaal Ambedkar business champion போன்ற திட்டங்கள் நம்முடைய மத்திய மாநில அரசாங்கங்கள் மூலம் 25% முதல் 30% வரை மானியத்தோடும் வட்டி சலுகையோடும் கடன்கள் உள்ளன. பொதுமக்கள் இது குறித்த தங்களுக்கு எந்தவித ஐயப்பாடு இருந்தாலும் உடனடியாக அவர்கள் நம்முடைய மாவட்ட முன்னோடி வங்கியின் ஜவான்ஸ் பவன் மாவட்ட நீதிமன்றம் அருகே உள்ள நம்முடைய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய அலுவலகத்தின் தொலைபேசி எண் 2300310, 2300310 என்ற தொலைபேசியில் தொடர்பு கொண்டு காலை 10 மணி முதல் 5 மணி வரை எந்தவித தயக்கமும் இன்றி பொதுமக்கள் எங்களை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.